எல்லாருக்கும் வணக்கம், welcome back to my channel. என்ன ஒரு பிக் ரிலீஃப், உங்க லைஃப்ல இருந்து ஒரு விஷயம் வெளியே போயிருக்கு. ஸோ அடுத்து என்ன ஒரு பெரிய ரிலீஃப் காத்திருக்கு பார்க்கலாம். ஸோ மூணு பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் ஒன் இந்த yellow colour stone, pile number two green colour candle, pile number three இந்த ஒயிட் கலர் பிரேஸ்லெட். ஸோ இந்த மூணு பைல்ல எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. மோர் தென் ஒன் பைல் தாராளமாக பார்க்கலாம். ஓகே, குயிக்காக சூஸ் பண்ணுங்க, நம்ம ரீடிங்குள்ள போயிடலாம். என்ன ஒரு பிக் ரிலீஃப். எஸ், சூஸ் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. எஸ், பைல் நம்பர் ஒன், யாரெல்லாம் இந்த எல்லோ கலர் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் பார்ப்போம். ஸோ என்ன ஒரு big relief. Pile number one, சரி, ஒரு பெரிய ரிலீஃபான ஒரு விஷயம் என்ன தெரியுமா இருக்கு? பழைய, அதாவது ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு கவலைகள், ஒரு ஒரு எமோஷ்னலி ரொம்ப ஹெவியா இருப்பீங்கல்ல. ஒரு சில பேர் ஆல்ரெடி ரொம்ப நாட்களாக இருந்துட்டு இருக்கீங்க, ஈவன் ஸ்டில் அந்த ஒரு எமோஷ்னலான ஒரு ஹெவினஸ், ஒரு பயம், கவலைகள் இருந்துட்டே இருக்குல்ல. ஸோ அது ஃபைனலி வந்துட்டு ரிலீஸ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஒரு ஹாப்பியான ஒரு ஃப்ரீடம் கிடைக்குது, ஒரு நிம்மதி கிடைக்குது. எந்த விஷயத்துக்கு பயந்தீங்களோ அதுல இருந்து பியூட்டிஃபுல்லா வெளியே வரத்துக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. ஓகேங்களா? அண்ட் இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பேருக்கு வந்துட்டு உங்க வாழ்க்கையில உங்களை விட்டு போன அந்த யாரோ ஒரு நபர் வந்துட்டு திரும்ப வராங்க. ஓகேங்களா? சோ அவங்க வர்றது மூலியமாக மாற்றங்கள் நிறைய வரும், உங்களோட பயங்கள் விலகும், உங்களோட உறவுகளை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஒரு அவங்களோட வருகை உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு நல்லது, ஒரு பெனிஃபிட்டை தான் வந்து கொடுக்க காத்திருக்கு. ஓகேங்களா?
இது வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு குட் சான்ஸ், ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த டைம்ல சொல்லலாம். அண்ட் அந்த பர்சன் வந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு நிறைய விஷயங்கள்ல வந்துட்டு உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி வந்துட்டு பாசிட்டிவான வந்து யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இப்போ உங்க லைஃப்ல வந்து நிறைய விஷயம் நடந்தாலும் கூட, ஏற்கனவே பழையபடி நடந்த மாதிரியே நடந்தாலும் கூட பயப்படாம அது பாசிட்டிவா அதுக்கு ஒரு தெளிவான ஒரு பதில நீங்களே எடுத்துட்டு வருவீங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு கிளாரிட்டி, அந்த ஒரு போல்ட்னஸ் வந்துட்டு தைரியத்தை வந்து அந்த நபர் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. அண்ட் ஆல்சோ சி, இது வந்து உங்களோட intuition, your intuition is very strong. உள்ளுணர்வு பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கும் உங்களுக்கு. அது உங்களுக்கே வந்துட்டு சூழ்நிலைகளை வந்துட்டு புரிய வைக்கும், ரைட்? ஸோ அதனால உங்க மனசுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயம் தோன்றுச்சுன்னா டெஃபினட்டா வந்து அதை நீங்க நம்பலாம். அண்ட் ஆல்சோ வந்து சி ஒரு சில பேர் வந்துட்டு நிறைய ஒரு இன்செக்யூரிட்டினால நீங்க வந்து எங்கேயும் வெளியே போகாம யாரையும் மீட் பண்ணாம அப்படி இருந்திருப்பீங்க. இனி வந்துட்டு அந்த பயங்கள் விலகிறப்போ நீங்க நிறைய வெளியே வீட்டுக்குள்ளரே இல்லாம நிறைய வெளியில போக ஆரம்பிப்பீங்க, நிறைய பேரோட பேச ஆரம்பிப்பீங்க, நிறைய ரேண்டம் ஸ்ட்ரேஞ்சர்ஸோட கனெக்ட் ஆக ஆரம்பிப்பீங்க. ஸோ அது இன்னும் வந்து உங்களோட லைஃப்ல உறவுகளோட இன்னும் வந்து ஸ்ட்ரென்த்தனை வந்து அதிகரிக்கும். ஓகேங்களா? பயம் விலகும் ஃபர்ஸ்ட், அது அது அதுவே பெரிய ரிலீஃப். இது வந்து ஒரு இது ஒரு டேர்னிங் பாயிண்டா வந்து இருக்குங்க. பைல் நம்பர் ஒன்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டாக இருக்கும். அண்ட் இழந்த உங்களோட அந்த கான்ஃபிடன்ஸ், நம்பிக்கையாக இருக்கட்டும், செல்ஃப் எஸ்டீமாக இருக்கட்டும், அது திரும்ப மறுபடியும் வருது. ஓகேங்களா? அண்ட் இந்த டைம்ல வந்துட்டு இந்த டைம்ல இருந்து நீ வரக்கூடிய டேஸ்ல பாத்தீங்கன்னா உங்க எண்ணங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு ஸ்ட்ரைட் ஆக ஆரம்பிக்கும், சரியாக ஆரம்பிக்கும். ஏகப்பட்ட டைவர்ஷன்ஸ், ஏகப்பட்ட குழப்பங்கள்ல இருந்தீங்க அப்படின்னா அது சரியான ஒரு பாத்வே நோக்கி போகும். அண்ட் சி உங்க லைஃப்ல பாத்தீங்க அப்படின்னா எல்லா விஷயமுமே வந்து ஒரு சில பேருக்கு தான் அது எல்லா விஷயமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணுக்குள்ளார வந்துட்டு டைட் அப் ஆயிருக்கு. ஒரு பிரச்சனை சரியாச்சுன்னா எல்லாமே சரியாயிடும், ஒரு விஷயம் சரியாச்சுன்னா எல்லாமே சரியாயிடும். அப்படிதான் வந்துட்டு கனெக்டடா தான் இருக்கு. ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு பிரச்சனையும் கனெக்டடா தான் இருக்கு. ஸோ எந்த இடத்துல வந்துட்டு அந்த பிரச்சனையோட பிகினிங் ஸ்டார்டிங் இருக்குதோ அது வந்து சால்வ் ஆகும், கொஞ்சம் அது வந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும். பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து அதோட சேர்ந்து வந்து ரிலீஸ் ஆகும். சரிங்களா? ஸோ இது டெஃபினெட்லி வந்து ஒரு நல்ல நியூஸ். ஆனா இதுக்காக நீங்க வந்து ரொம்ப போராடி இருக்கீங்க.
உங்க லைஃப்ல. இது வந்து மோஸ்ட்லி வந்து உங்களோட பர்சனல் சம்பந்தப்பட்ட விஷயங்களா தான் இருக்கும். ப்ரொஃபஷனலை தாண்டி பர்சனலா தான் வந்து உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் இருந்திருக்கும். இப்போ நீங்க ஃபேஸ் பண்ற அத்தனை விஷயங்களுமே எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒன்னா கனெக்ட் ஆனதும் பர்சனலா தான் மோஸ்ட்லி இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? இதுக்காக ரொம்ப நாளா ரொம்ப வருஷமாக நீங்க பாடுபட்டு இருப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க, நிறைய விஷயங்களை நிறைய பர்சனோட ஃபேஸஸை பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லாமே வந்து விலகுது. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு நம்பிக்கையான ஒரு பர்சன், நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு பர்சனோட வருகையும் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? So that's all pile number one. Thank you. Pile number two, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். Okay, so pile number two பொறுத்த வரைக்கும் it is very good green signal அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபைனலி ஒரு பீஸ் ரிட்டர்ன் ஆகுது உங்களோட ஃபேமிலியில அண்ட் உங்களுக்குள்ளாருமே வந்துட்டு. சரி, உங்க ஃபேமிலியில பாத்தீங்கன்னா மேபி யாரோ ஒருத்தவங்க ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டே இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆஹ் அவங்க சொல்றதா கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு டென்ஷனையோ ஏதோ ஒரு சண்டையோ வந்துட்டு போட்டுட்டே இருக்க மாதிரி இருக்கும். மேபி அந்த ஃபேமிலியில இருக்க அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த நபர் பண்ற பிரச்சனைகள் தான் வந்துட்டு எல்லாரோட நிம்மதியும் வந்துட்டு கெடுத்துட்டு இருந்திருக்கும். ஸோ வெரி டாமினேட்டிவ் கேரக்டரா இருப்பாங்க, ரொம்ப வந்துட்டு ஒவ்வொரு ரூல் பண்ற கேரக்டராக வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த நபர் வந்துட்டு இந்த டைம் விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இவ்வளோ நாளா பிரச்சனை பண்ணிட்டு எதுவுமே சொல்றதை வந்துட்டு கேட்காம அகெயின்ஸ்டா வந்து பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த டைம் வந்துட்டு அந்த ஒரு ப்ராப்ளம் பண்ற இடத்துல இருந்து விலகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, வேற ஒரு பிளேஸுக்கு அவங்க போறதுக்கும் வந்துட்டு வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ உங்களோட ஃபேமிலியில வந்துட்டு திருப்ப மறுபடியும் வந்து அந்த ஹாப்பினஸ், இந்த love, caring, happiness, joyfulness, harmony இது எல்லாமே வந்துட்டு திரும்ப வருது. ஓகேங்களா? ஸோ பிரச்சனை கொடுக்குற நபர் விலகுறாங்க. அண்ட் சி அந்த விட்டு போன அந்த லவ் திரும்ப வர்றதே வந்துட்டு பெரிய ரிலீஃப். ஓகே, எப்ப என்ன பண்ணுவாங்கன்ற ஒரு பயத்தோடையே வந்துட்டு சரியான தூக்கம் இல்லாம இருந்த உங்களுக்கு இந்த டைம் மிகப்பெரிய ரிலீஃப்.
And also see someone உங்க ஃபேமிலியில மேபி வேற யாரோ ஒருத்தவங்க வந்து லீட் எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவங்க வந்துட்டு கரெக்டான பாத்வேல எல்லாத்தையும் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவா கொண்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு லீடர்ஷிப் ரோல் மாதிரி எடுத்து வழி நடத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு துணையாவும் வந்துட்டு நிப்பாங்க அந்த பர்சன். அண்ட் லைக் you know ஒரு காயத்துக்கான மருந்துன்னு சொல்லலாமே. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு மோட்டிவேஷனா ஒரு பாசிட்டிவான ஒரு கேரக்டர் அண்ட் விஷயங்களை வந்துட்டு செய்வாங்க. ஸோ அதுவுமே ஒரு பெரிய பெரிய ரிலீஃப். ஓகேங்களா? சரி, I think more of abundance of ஹாப்பினஸ்ன்னு சொல்லலாம். நிறைய ஒரு ஹாப்பினஸ் அண்ட் வந்து அந்த நெகட்டிவிட்டி, அந்த நெகட்டிவ் வந்து விலகிறப்போ வந்து பாசிட்டிவான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் வரும்னு சொல்றோம்ல. So this is that positivity. ஒரு நீங்க வந்துட்டு இந்த சூழ்நிலைகள் வந்து பைல் நம்பர் டூ பொறுத்த வரைக்கும் இப்போ வரக்கூடிய அந்த சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமா, தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு சாதகமா வரும். அது ஒரு சில பேர் உங்களுக்கு செல்ஃபிஷாவே வந்துட்டு நீங்க அதை பயன்படுத்துவீங்க. ஓகே, இதுதான் ஒரு நல்ல சான்ஸ், இதை வச்சு நான் என்னோட லைஃபை நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், கண்டிப்பா பண்ணுவீங்க. அண்ட் வெரி குட் கம்யூனிகேஷன் இருக்கும். ஃபேமிலிக்குள்ளார ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு கம்யூனிகேஷன் வந்துட்டு ரொம்ப நல்ல ஸ்ட்ராங் ஆகும். ஓகேங்களா? ஜட்ஜ்மெண்ட் இல்லாம, அது வெரி இம்பார்ட்டன்ட். எல்லாரும் ஒரே ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு எஸ் சொல்ற மாதிரியான சூழ்நிலைகளும் வந்துட்டு இருக்கும். See, you got this peacefulness inside the family. அது எல்லாமே வந்துட்டு I think more connected இல்லையா? ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளார ஒரு ஒற்றுமைகளும் நம்ம பார்த்தோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிறதும் பார்த்தோம். ஸோ டெஃபினெட்லி வந்துட்டு பைல் நம்பர் டூவை பொறுத்த வரைக்கும் it is a very good ரிலீஃப்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா வந்து உங்களுக்கு பைல் நம்பர் டூ பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஃபேமிலியில நடக்கக்கூடிய டென்ஷன்ஸ், ஃபேமிலியில ப்ராப்ளம்ஸ்னால நீங்க தனிப்பட்ட முறையில வந்துட்டு உங்களோட லைஃப்பை லீட் பண்ண முடியாம எப்பயுமே இதை சால்வ் பண்றதுலயே டைம் போயிருக்கும். பட் this time இதோட பிரச்சனைகள் சால்வ் ஆகுது, யாரோ ஒருத்தவங்க லீட் எடுக்க போறாங்க and everything going to change. There is a high chances maybe நீங்களே அந்த லீடா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. நீங்களே வந்துட்டு இந்த லீடர்ஷிப் ரோல் எடுத்து நானே வந்து ஃபேமிலியை பாத்துக்கிறேன், எல்லாமே நானே செய்யறேன், நானே கவனிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்களே அந்த ஒரு அதிகாரம் அந்த இடத்துக்கு வரத்துக்கான சூழ்நிலைகளும் வந்துட்டு உங்களுக்கு அமையும். ஒரு சில பேர் அந்த பதவியும் நீங்க எடுத்துக்குவீங்க. ஓகேங்களா? So that is also very good chances தான் வந்து இருக்கு பைல் நம்பர் டூக்கு.
Financial issues solve ஆகும். ஓகேங்களா? ஸோ ஃபைனான்ஷியலி வந்துட்டு யாரோ ஒருத்தவங்களோட கண்ட்ரோல்லையும் போக வாய்ப்பு இருக்கு. ஸோ எல்லாமே ஆர்கனைஸ்டா வந்துட்டு இருக்கும் அண்ட் ஆல்சோ சால்வ் ஆகும் and more of positive energy. ஓகேங்களா? ஸோ ஸ்பிரிச்சுவல் பிளெஸ்ஸிங்கே இல்லை வீட்டில், ஒரு மாதிரி ஆல்வேஸ் நெகட்டிவா இருக்குன்னு சொல்றவங்களுக்கும் ஸ்பிரிச்சுவல் பிளெஸிங்ஸ் நிறைய கிடைக்கும். நிறைய வந்து ஆச்சரியங்கள் அண்ட் நிறைய விஷயங்கள் வந்துட்டு என்ன சொல்றது, இந்த ஒரு பட்டர்ஃப்ளைஸாக இருக்கட்டும், பெட் அனிமல்ஸோட கனெக்டாக இருக்கட்டும், ஸ்பிரிட் அனிமல்ஸோட ப்ரெசன்ஸாக இருக்கட்டும், வருகையாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்துட்டு இனி உங்களோட வீட்டுல வந்துட்டு ஒரு பிரைட்னஸ், ஒரு ஒரு நல்ல வெளிச்சமும் சந்தோஷத்தையும் கொண்டு வரும். ஓகேங்களா? So that's all for pile number two. Thank you. Pile number three, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங். பைல் நம்பர் த்ரீ பொறுத்த வரைக்கும் வந்துட்டு yes, see the passion. I could feel the passion strong இருக்கு. Pile number three, clarity is very good here. Very good clarity, தெளிவு நல்லா இருக்கு, பேஷன் அதிகமா இருக்கு. எவ்வளவோ எஃபோர்ட்ஸ் போட்டிருக்கீங்க இல்லையா, உங்களோட வேலை விஷயமாக சரி, முயற்சிகள், உங்களோட லைஃப் ப்ரொஃபஷனல் சைடு, தனிப்பட்ட முறையில் லைஃப் ஸ்டாண்டர்ட் ஆகிறது, ஃபேமிலி காப்பாற்றணுங்கிற அந்த ஒரு கோல், இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க. நிறைய சாக்ரிஃபைசஸ், இழப்புகளை நிறைய வந்து பண்ணிருப்பீங்க. அதுக்கான பலன் இந்த டைம் வந்து இருக்கு. ஓகேங்களா? அண்ட் ரொம்ப நாளா வந்து அந்த ஒரு ஸ்பார்க்னஸ் இல்லாம இருந்திருக்கும் வேலையில இல்லையா, மாதிரி டல்லாவே போகுதே, என்னால எதுவும் செய்ய முடியல, எனக்கு வந்து இது சாதிக்கணும்னு இருக்கு, ஆனா எனக்கு அதுக்கான தெம்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஒரு டல் எனர்ஜிலே வந்துட்டு பைல் நம்பர் த்ரீ இருந்திருந்தீங்க அப்படின்னா the passion is coming back. ஓகேங்களா? மறுபடியும் நீங்க உங்க வேலையை விரும்ப ஆரம்பிப்பீங்க. மறுபடியும் வந்து அது மேல இருக்கக்கூடிய அந்த பேஷன், அந்த ஃபயர், அந்த ஸ்பார்க்னஸ் திரும்ப வருது. ஓகேங்களா? ஸோ இது அவங்க உங்களை விட்டு போயிடுச்சு அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா கிடையாது. பட் டியூ டு அந்த டயர்டா இருக்கிறதுனால, லேசியா இருக்கிறதுனால அந்த ஒரு பேஷன் மறைஞ்சிருந்தது, இப்போ திருப்பி வந்துட்டு வருது. ஓகே, ஸோ உங்களோட ஒன்ஸ் அகேன் இந்த மோட்டிவேஷன், சக்சஸ்க்கான மோட்டிவேஷன் லைஃப்ல அச்சீவ் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கோல் இருக்கும், வித்தியாசமான கோல் இருக்கும். ஸோ அந்த கோலை நீங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும். அதை வந்து எனக்கு இது சாதிக்கணுன்ற இருக்கு, இது ஒரு விஷயம் செஞ்சு காட்டணும்னு இருக்கு, அதை நான் வந்து செய்வேன், அதுக்கான மோட்டிவேஷன் அது இந்த டைம்ல நிறையவே வருது.
சேஞ்சஸ் எதிர்பார்க்கலாம். மேபி நீங்க உங்களோட ஒர்க் பிளேஸை சேஞ்ச் பண்ணலாம், இல்ல அந்த ஒர்க் என்விரான்மெண்ட்டை கம்ப்ளீட்லி வந்துட்டு சேஞ்ச் பண்ணுவீங்க. ஒரு ஃப்ரெஷ்ஷான ரெஃப்ரெஷிங் எனர்ஜி வந்துட்டு இருக்கு. ஃபுல்லா பாசிட்டிவான ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு என்ன சொல்லலாம் ப்ரெசன்ஸ் வந்து உங்க வேலை இருக்கு இதுல வந்து இருக்கும். மேபி வந்துட்டு உங்க பிளேசஸை வந்து நல்லா டெக்கரேட் பண்றது, ஒரு புதுசான ப்ராடக்ட்ஸை வச்சுக்கிறது, புதுசா வந்து ஸ்பிரிச்சுவலி இல்லை ரொம்ப பிரைட்னஸான ப்ராடக்ட்ஸை கொண்டு வர்றது. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்க வேலை செய்யற இடத்துலயும் அதிகமா யூஸ் பண்ற இடத்துலயும் பிரைட்னஸை கொண்டு வர்றதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. சரி, நீங்க இந்த ஒரு எனர்ஜி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை இருக்கும். ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் வந்துட்டு கொடுக்கும். இது வரைக்கும் வந்துட்டு உங்களோட வேலைக்கான ரெக்கக்னிஷன் கொடுக்கல, நான் அவ்வளோ செய்யறேன் ஆனா எனக்கு அதுக்கு மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட அந்த ஒரு ஐடென்டிட்டி வந்துட்டு கிடைக்கும். எஸ்பெஷலி உங்களோட ஃபீல்டு. ஓகேவா? உங்க ஃபீல்ட்ல வந்து அதை எதிர்பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு இந்த டைம் பீரியட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இது உங்களுக்காக ஒரு புது தொடக்கம்னு கூட சொல்லலாம். ஒரு ஒரு நியூ என்ன சொல்றது, இந்த இந்த ஜான்வரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸே வந்து உங்களோட ப்ரொஃபஷனல் லைஃபுக்கு முக்கியமாக ஒரு புது தொடக்கம். இது வரைக்கும் வந்துட்டு இல்லாத விஷயங்கள், இது வரைக்கும் நீங்க வந்துட்டு ட்ரை பண்ணாத விஷயங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணுவீங்க. இந்த இது இவ்வளோ நாள் வரைக்கும் இந்த ப்ராஜெக்டை நான் ஹேண்டில் பண்ணேன், இந்த மாதிரி நான் பிளானிங் படி நான் செஞ்சேன், இனி வித்தியாசமா இருக்கும், டிஃப்ரெண்ட் ப்ராஜெக்ட், டிஃப்ரெண்டான ஒரு விஷயங்களை வந்துட்டு ட்ரை பண்ணுவீங்க. கண்டிப்பா அதுக்கான வாய்ப்புகள் வரும். நீங்களும் எஸ் தான் சொல்ல போறீங்க. Because இந்த இடத்துல வந்துட்டு ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டி தெரியுது, ஒரு புது வாய்ப்புகள் அப்படிங்கிறது தெரியுது. அதுவுமே இது வரைக்கும் ட்ரை பண்ணாத விஷயங்கள்ல இருந்து தான் அந்த வாய்ப்புகள் வருது. ஓகேங்களா? ஸோ ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களோட அந்த ஒரு எனர்ஜி திருப்பி வந்தப்புறம் புது புது எக்ஸைட்டிங்கான ஒரு ஆஃபர்ஸ் எல்லாம் வந்துட்டு எதிர்பார்க்கலாம். ரைட்? ஸோ this time வந்து பார்த்தீங்க அப்படின்னா good time for growth. Okay, so உங்களோட கான்ஃபிடென்ஸும் சரி, அந்த ஒரு மனசுல இருந்த அந்த பேஷனும் சரி, இந்த டைம் கம்ப்ளீட்லி வந்துட்டு வெளியே வரும். அது உங்களுக்கு எஸ்பெஷலி ஃபேவர் பண்ணும். Okay, see, you going to start loving your job. உங்களோட வேலை மேல அதிகமான லவ் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அது வந்து அது சொல்ல முடியாதுங்க. அதாவது ஒரு இது வரைக்கும் இல்லாத மாதிரியான ஒரு பேஷன், ஒரு லவ் உங்களோட ப்ரொஃபஷனல் லைஃப் மேல வரும். அண்ட் அது உங்களுக்கு வந்துட்டு நிறைய நியூ டோர்ஸ் ஓப்பன் பண்ணும், நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஓப்பன் பண்ணும்.
அண்ட் தேவையில்லாத விஷயங்கள், இது வரைக்கும் உங்களுக்கு ஒர்க்கே ஆகல, இது செட் ஆகல, இது பீப்புளாக இருக்கட்டும் இல்ல ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும், அதை நீங்க ரிலீஸும் பண்ண போறீங்க. You going to release அந்த செட் ஆகாத விஷயத்தை ரிலீஸ் பண்ணிட்டு புதுசான விஷயங்களை வந்துட்டு welcome பண்றீங்க. ஸோ வெரி குட் ஆப்பர்ச்சுனிட்டி. எல்லாத்துலயும் வந்துட்டு ஒரு நல்ல பிக் ரிலீஃப் அப்படின்னு சொல்லணும்னா கண்டிப்பாக இழந்த பேஷன் வர்றதே ஒரு பெரிய விஷயம். Okay, that's all for pile number three. Thank you. மூணு பைல்ல டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. எல்லாமே காமனான ஒரு மெசேஜ். தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல டீட்டெயில் இருக்கு. நன்றி.